அட, இவரை பார்த்தாவே பயம் வருமே, எப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு கோட்டா சீனிவாசராவை பார்த்து பல பேரும் இப்போ ஷாக் ஆயிருக்காங்க. வெப் சீரிஸ்க்காக 12 மணி நேரம் தண்ணியில இருந்திருக்காங்க ஆக்ட்ரஸான manisha koirala. அண்ட் கர்ப்பமா இருக்கக்கூடிய தன்னுடைய 9வது மாதத்துல சூப்பரா Ramp Walk பண்ணிருக்காங்க நம்ம amala paul. தமிழ் சினிமாவுக்கு சிறந்த நடிகர்கள் இந்த ரெண்டு பேரும் அப்படின்னு மணிகண்டன் அண்ட் கவினை புகழ்ந்திருக்காரு நம்ம selvaraghavan. இந்த விஷயங்களை தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். தெலுங்கு சினிமாவின் மூத்த நடிகர்கள்ல ஒருத்தர் தான் kota srinivasa rao. நிறைய படங்கள்ல வில்லனாவும் குணச்சித்திர கதாபாத்திரமாவும் நகைச்சுவை கேரக்டர்லயும் நடிச்சிருக்காரு. இவருடைய தனித்துவமான சிரிப்புக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி உட்பட பல்வேறு மொழிகள்ல இவர் நடிச்சிருக்காரு. விக்ரம் நடிப்புல வெளிவந்த சாமி திரைப்படத்துல பெருமாள் பிச்சை அப்படிங்கிற கதாபாத்திரத்துல ரொம்ப சிறப்பா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் 2005வது வருஷம் விஜய் நடிப்புல வெளிவந்த திருப்பாச்சி படத்துல சனியன் சகடையா நடிச்சிருப்பாரு. இந்த கதாபாத்திரங்கள் நிச்சயமா மக்கள் மனசை விட்டு நீங்காது அப்படின்னு சொல்லலாம். இப்போ 81 வயசாகக்கூடிய kota srinivasa rao கடந்த சில மாசமாவே உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டிருக்காரு. இப்ப அவருக்கு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல தெலுங்கானா மாநிலத்துல மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்தப்போ தன்னுடைய வாக்கு பதிவு செய்யறதுக்காக ஒரு துணையோடு இவர் வந்திருக்காரு. அவர் வாக்களிக்க வந்திருந்த போது எடுத்த ஒரு புகைப்படம் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்து பல பேரும் எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு அதிர்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த தள்ளாத வயசுலயும் வாக்களிக்க வந்த அவருடைய மன உறுதியை பல பேரும் பாராட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. kota srinivasa rao மாதிரியே ஒரு காலத்துல தமிழ்ல கலக்கினவங்க தான் நம்ம manisha koirala. முதல்வன், பாம்பே, இந்தியன் உட்பட பல படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க புற்றுநோய் பாதிப்பால பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்ததுக்கு அப்புறமா இப்ப சினிமாவில நடிக்க தொடங்கியிருக்காங்க. சஞ்சய் லீலா பன்சாலி இயக்கத்துல உருவாயிருக்கக்கூடிய ஹிரமண்டி அப்படிங்கிற வெப் தொடர் சமீபத்துல மக்களுடைய அமோக வரவேற்பை பெற்றிருக்கு. இதுல நடிச்சிருக்கக்கூடிய மனிஷா கொய்ராலாவுக்கு நிறைய பேர் பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி பேசிருக்கக்கூடிய manisha koirala, இந்த தொடர்ல என்னுடைய கதாபாத்திரம் பெரிய அளவுல பாராட்டப்பட்டிருக்கு, அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. இந்த படப்பிடிப்பு தளத்துல 12 மணி நேரம் நான் தண்ணிக்குள்ள நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. தொடர்ந்து தண்ணியில இருந்ததுனால எனக்கு அது களைப்பா இருந்தாலும் கூட இப்ப வரக்கூடிய இந்த பாராட்டுகள் எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. எல்லாருமே அவங்கவுங்க உடல் ஆரோக்கியத்து மேல கவனமா இருங்க. எனக்கு நிறைய ரிலேஷன்ஸ் இருந்தாங்க. என்னோட குடும்பமே பெரிய குடும்பம் தான், எல்லாமே வசதி வாய்ப்புகள் படைச்சவங்க தான். ஆனா நான் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இருந்தப்போ என் கூட யாருமே இல்ல, எல்லாமே என்னை விட்டு விலகிட்டாங்க. அப்போதைக்கு எனக்குன்னு இருந்தது என்னுடைய பெத்தவங்களும் என்னுடைய சகோதர சகோதரிகள் மட்டும்தான். இப்பவும் என்னால ஒரு சில நேரம் எந்த வேலைகளையுமே செய்ய முடியாத மனநிலை தான் இருக்கு. இப்பவும் நான் பல வலி வேதனைகளோடையும் போராடிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க manisha koirala. Actress Amala Paul கேரளாவில நடக்கக்கூடிய ஒரு ஃபேஷன் ஷோல கலந்துக்க போறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த ஃபேஷன் ஷோல Ramp Walk பண்ணி பல பேருடைய பாராட்டையும் பெற்றிருக்காங்க. மதர்ஸ் டே ஸ்பெஷலா தாய்மை பற்றின விழிப்புணர்வு ஃபேஷன் ஷோல நடிகை amala paul கலந்துகிட்டு அதுல வின் பண்ணவங்களுக்கு கிரீடம் கொடுத்திருக்காங்க.
இந்த நிகழ்ச்சியில அவங்க கலந்துகிட்ட போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. அண்ட் அதே மாதிரி கவினும் மணிகண்டனும் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச வரம் அப்படின்னு selvaraghavan புகழ்ந்து பேசியிருக்காரு. இவர் போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவுக்கு ரெண்டு பேரும் ரிப்ளைவும் பண்ணிருக்காங்க. மணிகண்டன் நடிப்பு மட்டும் இல்லாம வசன கர்த்தாவாவும் உதவி இயக்குனராகவும் செயல்பட்டு இருக்காரு. அவர் நடிச்ச படங்களும் அவர் ஒர்க் பண்ற படங்களும் செமையா இருக்கு. அதே மாதிரி கடந்த வருஷம் வெளியான கவினுடைய டாடா படம் பார்த்த கவினும் தன்னுடைய யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்திருக்காரு. எந்த ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அதை ஏத்து நடிக்கக்கூடிய திறமை இவங்க ரெண்டு பேருக்குமே இருக்கு. தமிழ் சினிமாவுக்கு இவங்க மிகப்பெரிய வரம் அப்படின்னு selvaraghavan தன்னுடைய பதிவுல குறிப்பிட்டிருக்காரு.